தன்னநானே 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 நானே சாமி. சதுரகிரி பண்ணனான சாமலுடா போத்திடுதே, சதுரகிரி பண்ணனான சாமலுடா போத்திடுதே, சமலகு சீமலத்து சரசமான பொத்துலேது. சதுரகிரி பண்ணனான சாமலுடா போத்திடுதே, சதுரகிரி பண்ணனான சாமலுடா போத்திடுதே, சமலகு சீமலத்து சரசமான பொத்துலேது. உதயகிரி மன்னனான முத்தலுண்டா போத்திடுதே, உதயகிரி மன்னனான முத்தலுண்டா போத்திடுதே, உத்திடுகு எத்திலத்து முத்துலான பொத்துலேது. உதயகிரி மன்னனான முத்தலுண்டா போத்திடுதே, உதயகிரி மன்னனான முத்தலுண்டா போத்திடுதே, உத்திடுகு எத்திலத்து முத்துலான முத்துலேது. கிரிகிரி கப்பு வேசி கிண்ண கொரா நீரா சோசி, கிரிகிரி கப்பு வேசி கிண்ண கொரா நீரா சோசி, அமரகம கமர கப்ப மதுர கமமு தீபமாட்ட. கிரிகிரி கப்பு வேசி கிண்ண கொரா நீரா சோசி, கிரிகிரி கப்பு வேசி கிண்ண கொரா நீரா சோசி, அமரகம கமர கப்ப மதுர கமமு தீபமாட்ட. தன்னநானே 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 நானே சாமி. தன்னநானே சாமி தன்னநானே தன்னநானே சாமி தன்னநானே தன்னநானே சாமி தன்னநானே தன்னநானே சாமி தன்னநானே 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 நானே சாமி. சாமி, இங்க உட்கார்ந்திருக்க பெரியவங்க, சின்னவங்க, ஊர் பண்ணையாடிக, இந்த மாதிரி பொம்பளை சனங்க உங்க எல்லாருக்கும் சின்ன பொண்டாட்டி மாதிக புள்ள செல்லி கையெடுக்கிறனுங்க சாமியோ.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ. கையெடுக்காத காலும் சேர்த்து எடு.
அட அது இல்ல சாமி, இவங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிடணும் சாமி.
ஆ. சரி. கும்பிடு கும்பிடு, வரி போட்டு கும்பிடு. ஆ.
உங்க 4 பேருக்கு குடுக்கறனுங்க.
என்னத்தம்மா?
அட வணக்கத்தை சாமி.
அப்படி தெளிவா சொல்லுமா.
அதுல பாருங்க சாமி.
அதுல பார்த்தது பெட்டிக்கார் மூணாவது பெட்டி இடமான வச்சிருக்காரு.
அட அது இல்ல சாமி, என் கதைய பாருங்க சாமி.
அப்புறம் சரி.
சாமி நான் என் கதைய சொல் போடணுங்க.
ஆ. சரி.
நீங்க 4 பேரும் என் கதைக்கு ஊம் போடணும்.
என்ன போடணும்?
ஊம் போடணும்.
நாங்க ஊன்னு சொல்லுவோம்.
அதான் சாமி.
அப்படி தெளிவா சொல்லுமா.
சாமி என் கதைய கேட்டீங்கன்னா ரவும் பகலாகும் ரவணேஸ்வர கதையாகும் சாமி.
ஆ. சரி. ஆ. ஏ அவ்வளவு பெருசா?
அதான் சாமி.
ஓஹோ.
சாமி எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு கண்ணாலமாயி 10-12 வருஷம் ஆச்சு சாமி.
ஆ. சரி. ஆமா சொல்லிக்கிட்டாங்க.
சொல்லிக்கிட்டாங்களா சாமி?
ஆமா. ஆ.
எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கு கண்ணாலமாயி 10-12 வருஷம் ஆயும் எங்க ஆத்தாளுக்கு அது இல்லையா சாமி?
சரி. ஆ. எதுமா?
அட அது சாமி.
அதுனா?
அட புள்ள குட்டி இல்லையா சாமி?
ஓஹோ.
எங்க அப்பன் ஆத்தாளும் சாமி ஏறாத மலை இல்லையா, போகாத கோயில் இல்லையா சாமி?
ஆ. சரி. ஏன் வீட்டுல எல்லாம் இடம் இல்லையா?
அட அது இல்ல சாமி, புள்ள குட்டி வரம் கேட்டு வரத்துக்கு போகாத கோயில் இல்லையா, ஏறாத மலை இல்லையா, இத்தனை இடத்துக்கு போய் என் ஆத்தாளுக்கு அது இல்லையா சாமி?
அப்புறம்? ஓ வரத்துக்கு. ஆ. ஆ. சரி. அட எதுமா?
அட புள்ள இல்லையா சாமி?
சரி.
அப்பதான் ஒரு பூசாரி சொன்னாராம், உன் பொண்டாட்டிக்கு காத்துக்கு ஒரு பண்டி இருக்கும், புடுக்கடி பூசாரிய போய் சாமி.
என்னன்னு? சரி. ஏய் உடுக்கடிமா அது.
அபு சாமி. சாமி அதேதான் சாமி.
ஆ.
சாமி எனக்கு பாதி பாதி தான் சாமி நுழையும்.
நீதி நாங்க நினைச்சு விடவா?
நீ நுழைக்கிறது எனக்கு தெரியும், நீ வச்சுக்க சாமி.
ஆ. சரி.
சாமி இந்த உடுக்கடி பூசாரியை போய் பார்க்க சொன்னாங்களா சாமி?
ஆ. சரி.
எங்க அப்பன் தான் சொல்றதை செய்யறவனாச்சே.
ஆ.
உடனே எங்க ஆத்தால கூட்டிக்கிட்டு பூசாரிய பார்க்க போனாங்களா சாமி.
ஆ. பூசாரி பார்க்க போயிட்டாங்க.
பார்க்க போயிட்டாங்க சாமி.
ஆ.
எங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா சாமி?
என்னம்மா பண்ணாரு?
எங்க ஆத்தாலையும் பூசாரியும் உள்ள விட்டு எங்க அப்பா வெளியே நின்னு கதவை சாத்திட்டாரு சாமி.
ஆ. மாரச்சோறு.
ஏன் சாமி?
ஏமா உங்க அம்மாவும் பூசாரி உள்ள, உங்க அப்பா வெளிய.
சாமி உள்ள வெளிய.
உங்க அப்பா வெளிய என்ன பண்றாரு?
எங்க அப்பா வெளியே காவலுக்கு சாமி.
ஓஹோ.
சாமி எங்க ஆத்தால பார்த்த உடனே பூசாரி கையில பிடிச்சிட்டாரு சாமி.
நல்ல அப்பமா. ஆ. என்னத்தம்மா?
ஆட புடுக்கத்தேன்.
புடுக்கு இல்ல உடுக்கு.
அப்பு சாமி.
ஆ.
சாமி எங்க ஆத்தால வச்சு விடிய விடிய அடிச்சாரு சாமி.
ஆ. என்னத்தம்மா?
உடுக்கத்தான் சாமி.
ஐயோ.
அடிச்சு முடிச்சு காலைல பார்த்தா தோலு கிழிஞ்சு போச்சு.
ஆ. தெரியுமே அப்புறம் விடிய விடிய அடிச்ச தோல் கிளியாம என்ன பண்ணும்?
பழைய தோலா இருக்குமோ என்னவோ சாமி.
ஆமா. ஆ.
அங்கிட்டு 10 மாசத்துல பாத்தீங்கன்னா கப்புன்னு தள்ளி குப்புன்னு பெத்து விட்டா சாமி எங்க ஆத்தா என்னைய.
சரி. அது எப்படிமா பெத்த?
அதான் சாமி 10 மாசத்துல என்னை பெத்து விட்டா சாமி எங்க அம்மா சாமி.
ஆ. யாரு உங்க அம்மா பெத்துருச்சு? ஓஹோ.
சாமி என்னை எங்க அப்பனும் ஆத்தால சேர்ந்து பொத்தி பொத்தி வளர்த்தாங்க சாமி.
ஆ. சரி. பொத்தி பொத்தியா வளர்த்தாங்க.
பொத்தி பொத்தி வளர்த்தாங்க சாமி.
ஓஹோ.
சாமி இதுல பாருங்க சாமி, இந்த சந்தைக்கு போய் எங்க அப்பனும் ஆத்தாலும் முறுக்கு மிச்சரு இந்த மொந்த வாழைப்பழம் பாத்திருக்கீங்களா?
ஆ. சரி. ஆ. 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 மொந்த வாழை பழமா? ஐயோ எங்கள்கிட்ட இருக்குதே மொந்த வாழை பழம்.
உன்கிட்ட இருக்கிறது எனக்கு தெரியுமே சாமி.
ஆ.
அந்த பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க பழத்தை பூரா அவங்க தின்னு போட்டு தோலா என்னை கொடுத்து வளர்த்தாங்க சாமி.
சரி. ஓஹோ.
அதனாலதான் பாருங்க சாமி இப்படி தோலா இருக்கேன் சாமி.
இங்கே பக்கத்துக்கு வா, தொட்டு பாக்குற தோலா இருக்கா இல்லையான்னு.
நீ அங்கிருந்தே பாரு சாமி.
ஓஹோ.
தோலுக்கே நான் இப்படி இருக்கேனா, உங்க பழத்தை கொடுத்தீங்கன்னா
நான் பழத்தை தின்றுந்தீனா ஏன் என் பழத்தை குடுக்கலான்னு தான் பார்த்தேன், நீ தான் மாட்டேங்கிறியே.
ஏய் வாழைப்பழத்தை கொடுத்தா எப்படி இருப்பேன் சாமி?
எப்படி இருப்ப?
தேங்காயில உங்களுக்கு மேமுடி பிடிக்குமா அடிமுடி பிடிக்குமா?
எங்களுக்கு அடிமூடிதாம்மா பிடிக்கும்.
அதான் தெரியுமே.
அடிமூடிதான் பெருசா பவ்வுன்னு இருக்கும்.
நிறைய பார்த்துருப்பீங்க போல சாமி.
சத்தியமா பார்த்ததே இல்ல.
அந்த தேங்காயில பாருங்க சாமி, எங்க அப்பனை எங்க ஆத்தால தேங்காயை கரண்டி தின்னுபுட்டு ஓடா என்னைய கொடுத்து வளர்த்தனாலதான் சாமி நான் இப்படி ஓடா இருக்கேன் சாமி.
சரி. ஏமா உங்க அப்பா தேங்காய் எப்படி சாப்பிட்டாரு?
கரண்டி சாப்பிடுவாங்க சாமி.
கரண்ட் தானே உங்க அப்பா ஃபேமஸ்.
ஆமா சாமி.
ஓஹோ.
அப்படிலாம் என்னைய வளர்த்தாங்களா சாமி? ஒரு நாள் நான் யாருக்கும் சொல்லாம கொள்ளாம பொசுக்குன்னு வந்துட்டேன் சாமி.
பொசுக்குனுங்க ஊருக்கு வந்துட்டியா?
அட இந்த பொச்சுக்கு பொச்சுக்குன்னு வருவாங்களே, இந்த பொச்சுக்கு பொச்சுக்குன்னு, அதான் சாமி.
எப்படி? ஏமா அது பொசுக்குன்னு பொசுக்கு பொசுக்குங்கிற.
அவ்வு சாமி. அட பெரிய மனுஷன் ஆயிட்டேன் சாமி.
பெரிய மனுஷன் என்ன கிழவாயா?
அட அது இல்ல சாமி, வயசுக்கு வந்துட்டேன் சாமி.
ஏமா வயசுக்கு வந்துட்டுனா எப்படிமா?
எப்படின்னு கேக்குறீங்களா சாமி? நம்ம விசேஷத்துக்கு போனோம்னா சாமி முதல்ல என்ன சாமி கொடுப்பாங்க?
சரி. முன்னாடி பழம், தேங்காய் பழம், முன்னாடி தட்டுல வெத்தலை பாக்கு.
அவ்வு சாமி. அந்த வெத்தலை மென்னு துப்புனா ஒண்ணு வரும்ல சாமி, அது என்ன கலர்ல வரும்?
எச்சுதான் வரும். சிகப்பு கலரு.
அதேதான் சாமி.
ஓஹோ.
ஆமா சாமி. அதனால ஒரு நாள் யாருக்கும் சொல்லாம கொள்ளாம நான் வயசுக்கு வந்துட்டேன் சாமி.
சரி.
சாமி எங்க இதெல்லாம் வயசுக்கு வந்தா மாமன் தான் சாமி உள்ள விடுவாரு.
ஏமா? சரி. மாமன் தான் உள்ள விடுவானா?
ஆமா சாமி. உங்க இதெல்லாம் வயசுக்கு வந்தா யார் சாமி உள்ள விடுவாங்க?
எங்க எல்லாம் வயசுக்கு வந்தா சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க குடிச்சுக்குள்ள விடுவோம்.
ஐயா சாமி, உங்க இதுல சித்தப்பா பசங்க தான் உள்ள விடுவாங்களா?
ஆமா.
சாமி எங்க இதெல்லாம் மாமன் மட்டும்தான் சாமி உள்ள விடணும். அதனால பாருங்க சாமி, எனக்கு ஒரு மாமன் இருக்காரு சாமி.
சரி.
என் மாமன் மிலிட்டரியில இருக்காரு சாமி.
அங்க என்ன பண்றாருமா?
அங்க புடிச்சுக்கிட்டே சுடுறாரு சாமி.
புடிச்சுக்கிட்டு சொல்றாரா?
ஆப்பு சாமி.
என்னத்த காக்கா குருவியா?
அது இல்ல சாமி, துப்பாக்கிய புடிச்சுக்கிட்டே சுடுறாரு சாமி.
ஓஹோ.
சாமி என் ஆத்தா இங்க இருந்து கடுதாசி போட்டா சாமி.
ஏமா?
அட அறிவு கெட்டவனே, அட பொறுப்பு இல்லாதவனே சாமி.
ஏய் இந்தம்மா, என்ன திட்டுறியா?
அட உங்கள சாமி, என் ஆத்தா என் மாமன் அப்படி திட்டினா சாமி.
அப்புறம்? ஓஹோ.
அட அறிவு கெட்டவனே, அட பொறுப்பு இல்லாதவனே, போமா உன்னை கட்டிக்க போறவங்க வயசுக்கு வந்துட்டா, நீ இன்னும் அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, வெரசா கிளம்பி வாடா உள்ள உடணும்னு கடுதாசி போட்டா சாமி.
சரி.
அட குடிசக்குள் சாமி.
எதுக்குள்ளமா? அப்படி சொல்லு.
அப்படிதான் சாமி. என் மாமன் அங்க இருந்து என்னைய பாக்குற ஆர்வத்துல கிளம்பி வந்தாரு சாமி.
சரி.
என் ஆத்தா அங்க இருந்து விறுவிறுன்னு என்கிட்ட வந்து, அடியே புள்ள செல்லி, உன்னைய பார்க்க உன் மாமே வந்துட்டு இருக்கேன், நீ இன்னும் இங்க என்னடி பண்றேன்னு என்னைய கேட்டா சாமி.
சரி.
அப்படி சொல்லிப்புட்டு சாமி உப்பு சப்பையும் மஞ்சளையும் கொடுத்து ஊர்ல போக சொல்லிட்டா சாமி.
ஊர்ல போனியா?
அது இல்ல சாமி, ஊர்ல போற ஆள் நான் இல்ல சாமி.
அப்புறம்
சாமி ஊரணி குளத்தை போய் குளிச்சுட்டு வர சொன்னா சாமி.
ஊரணி கீழே, ஊரணி குளத்துல.
ஊரணி குளத்துல. ஆமா சாமி.
ஓஹோ.
நானும் என் மாமனை பாக்குற ஆர்வத்துல துணிமணி பூராத்தையும் அவுத்து போட்டுட்டு தூம கட்டின்னு குதிச்சேன் சாமி.
அம்மனமா போயிட்டியா? எப்படி போயின? எப்படி
தூம கட்டின்னு குதிச்சேன் சாமி. ஆமா சாமி.
சரி.
அப்ப அக்கம் பக்கத்துல வந்தவங்க எல்லாம், அடியே புள்ள செல்லி, உன் மாமே உன்னை பாக்க இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறேன், நீங்க இன்னும் என்னடி பண்றேன்னு என்னைய கேட்டாங்க சாமி.
சரி.
நான் வேற என் மாமனை சின்னதுல பார்த்ததா, அட கண்ணு காது மூக்கு வாய் எத்த தண்டி இருக்கோ, எவ்வளவு பெருசு இருக்கோ, கருப்பா இருக்கோ சிகப்பா இருக்கோ, அட கண்ணு மூக்கு வாய் தான் சாமி.
என்னத்தம்மா? ஓஹோ. ஐயோ. அட என்னத்தம்மா சொல்ற? இப்படி தெளிவா சொல்லு.
பாக்குற ஆர்வத்துல பாருங்க சாமி. குளிச்சுட்டு இருந்த நானா அப்படியே எந்திரிச்சு ஊருக்குள்ள வந்துட்டேன் சாமி.
ஏமா துணிமணி எல்லாம் கட்டினியா இல்லையா?
ஆனா அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன் சாமி.
உங்க மாமனை பாக்குற ஆர்வத்துல அம்மனமா ஓடிட்ட.
ஆர்வத்துல சாமி அப்பு சாமி. என்ன காரணம்னு தெரியல சாமி, ஊர்ல இருக்க அத்தனை பேரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க சாமி.
நல்ல வேளை நான் எதுவும் பார்க்காம விட்டுருச்சு.
நான் எல்லாம் பார்க்கல சாமி. அப்ப நீங்களும் எங்க போயிருந்தீங்க சாமி?
நாங்கெல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போயிட்ட கோவிலுக்கு.
நல்ல வேலை தப்பிச்சுங்க. அப்புறம் பாருங்க சாமி, எங்க மாமனை போய் நான் பாக்குறேன்.
சரி.
என் மாமன் நான் எப்ப வருவேன் வருவேன்னு கையில புடிச்சிட்டே நிக்கிறாரு சாமி.
என்னத்தம்மா?
அட கொண்டு வந்த சாமானத்தை, அட கொண்டு வந்த பொட்டி பொடிக்கதான் சாமி.
என்ன சாமான? ஓஹோ.
என் மாமன் என்னை பார்த்த உடனே என் மாமன் என்னை பார்த்து ஒன்னு அடிச்சாரு சாமி.
உனக்கு அடிச்சானா?
ஒன்னு அடிச்சாரு சாமி.
சரி.
ஒரு கண் அடிச்சாரு சாமி. என் மாமன் என்னை பார்த்து ஒண்ணுதான் அடிச்சாரு.
சரி.
நான் லேஸ் போட்டாளா? என் மாமன் என்னை பார்த்து ஒன்னு அடிக்க, நான் அவரை பார்த்து ரெண்டு அடிக்க, நான் ரெண்டு அடிக்க, அவர் ஒன்னு அடிக்க, அவர் ஒன்னு அடிக்க, நான் ரெண்டு அடிக்க, இப்படியே மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருந்தோமா சாமி.
தெரியுமே. அவர் ஒன்னு அடிக்க, நீ ரெண்டு அடிக்க, ஒலி இருக்குமே, தெரியுமே.
தண்ணி வந்துருச்சு சாமி. தொடச்சுக்கிட்டு மறுபடியும் அடிச்சோம் சாமி.
மறுபடியுமா?
அவு சாமி.
எரியல?
தெரியல சாமி.
ஓஹோ.
தண்ணி ஊத்தி கழுவிக்கிட்டோம் சாமி. என் மாமனுக்கு ஒவ்வொன்னும் அத்தா தான் தண்டி சாமி.
ஏமா? ஐயோ, என்னதுமா?
அட மீச வளர்ந்து தொங்குது சாமி.
மீசையா? என்னது மீசையா வளர்ந்து தொங்குது?
அட மீசதான் அப்பு சாமி.
ஓஹோ.
அப்புறம் பாருங்க சாமி, என் மாமனுக்கு ஒவ்வொன்றும் இத்தா தஞ்சோடி கத்திரிக்காய் சைஸ்ல.
என்னதுமா?
அட கண்ணு சாமி, விட்டா பிதுங்கி வெளியே வந்துடும்.
ஓஹோ.
அப்படி இருக்குது சாமி.
சரி.
என் மாமன் எதுக்கு வந்தாரு?
எதுக்கு?
உடத்தான் வந்தாரு.
உள்ள விட வந்தாரு.
உள்ள உடத்தான் வந்தாரு. வந்தானே பாருங்க சாமி, என்னையும் குடிசை கட்டி உள்ள விட்டுட்டாரு சாமி.
உள்ள விட்டுட்டாரு.
உள்ள விட்டுட்டாரு சாமி.
ஏமா உங்க மாமன் அங்க இருந்து மிலிட்டரியில இருந்து கூப்பிட்டு உள்ள வர்றதுக்கு நான் தான் உங்க வீட்டு பக்கத்துல தானே இருக்கிறேன்.
ஆமா சாமி.
எங்களை எல்லாம் கூப்பிடலாம்ல.
சாமி நீ அண்ணன் சாமி, உன்னைய கூட்டி வச்சுட்டேன்னா என்ன சாமி பண்றது?
சரி விடுமா.
அண்ணனா உள்ள விடுவாரு.
இப்ப அப்படிதானே போகுது.
ஆமா சாமி.
ஏமா?
என்னைய குடிசைக்குள்ள விட்டாரா சாமி? என் மாமனுக்கு என் மேல கொல்ல பிரியம் சாமி.
கொல்ல பிரியமா?
அட அளவு கிடந்த அன்பு சாமி. சாமி இப்படியே என் மாமன் என் மேல பாசமா இருந்தாரா சாமி?
சரி.
இப்படியே நாங்க திரியவும் ஊருக்குள்ள இருக்க பெரியவங்க பண்ணையாடிகை எல்லாம் பார்த்து இது ரெண்டையும் இப்படியே விட்டா ஊரு கெட்டு போயிரும், காலாகாலத்துல கட்டி வச்சா வேற வேலைக்கு உதச்சிட்டு கிடக்கட்டும்னு சொல்லி.
ஊரு விளங்காது, ஆமா, வேற வேலைக்கு நல்லா வீட்லயே உதச்சிட்டு கிடக்கும்.
ஆவு சாமி. புள்ள குட்டியை பத்தி சந்தோஷமா வாழட்டும்னு சொல்லி எங்க ரெண்டு பேத்துக்கும் பண்ணையாடிலாம் சேர்ந்து கண்ணாடம் கட்டி வச்சுட்டாங்க சாமி.
சரி. சரி.
ஏ சாமி, சின்னவ நீங்க பாத்தீங்களா?
யார் அவர் என்ன வரவே இல்லை, நான் பார்க்கவும் கிடையாது.
சின்னவ பாக்கலையா?
ஆஹா.
மதிகன் இந்த வழி வந்ததுண்டா சாமி, மதிகன் இந்த வழி வந்ததுண்டா சாமி, சொல்லி நான் தேடுகிறேன் சொல்லிடுங்கள் சாமி, சொல்லி நான் தேடுகிறேன் சொல்லிடுங்கள் சாமி. மதிகன் இந்த வழி வந்ததுண்டா சாமி, மதிகன் இந்த வழி வந்ததுண்டா சாமி, சொல்லி நான் தேடுகிறேன் சொல்லிடுங்கள் சாமி, சொல்லி நான் தேடுகிறேன் சொல்லிடுங்கள் சாமி. சாமி, சின்னவ நீங்களும் பார்க்கல, அவன் எங்க போனான்னு தெரியல.
ஆ. எங்கிட்டு போனான்னு தெரியல வேற.
இந்த பண்ணையாடிதான் எனக்கு பார்த்து கண்ணாலம் கட்டி வச்சாரு.
சரி.
இன்னைக்கு அவர் வரட்டும், அவரை நாக்க புடிங்கிட்டு 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்காம நான் போக மாட்டேன் சாமி.
ஆ. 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 கேளுமா கேளுமா.
அயோக்கிய பையன் படுவ ராசக்கோள், அயோக்கிய பையன் படுவ ராசக்கோள்.
ஆ. அட யாரைய பார்த்துட்டு வர?
ஏண்டா கை பாக்குறேன் நீ?
ஓஹோ,
செல்லி,
சாமி கும்பிடணுங்க சாமி.
நீ கும்பிடாத புள்ள, நீ கும்பிட்டு என் மனசு தாங்காது. நான் கும்பிடுறேன் பாரு.
அதனால ஐயோ சாமி, அந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு.
பரவாயில்ல, பண்ணைக்காரு பாரு.
என்ன சாமி போய் போய் மாதிக பிள்ளை எங்கால நீங்க ஒழுகுறீங்களே, அப்புறம் என்ன சாமி?
உங்கால நான் விழுதுனா ஆறுலாவ கம்மாடுறா கீழே விழுந்துருச்சு, குமிஞ்சு எடுக்கலாம்னு எடுத்த.
அப்படியா சாமி? சாமி என்னது அப்படின்னா?
உனக்கு ரோக்குதியா? உனக்கு ரோக்குதியா? எனக்கு 3 இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐ சாமி, உங்களுக்கு 3 இருக்குன்னு எனக்கு மட்டுமா தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியும் சாமி உங்களுக்கு 3 இருக்குன்னு.
கிழக்கு தோட்டம், மேற்கு தோட்டம், நடு தோட்டம்.
அவு சாமி.
மேற்கால தோட்டத்தில் என்ன போட்டிருக்கிற?
என்ன போட்டிருக்கீங்க சாமி?
கிழங்கு போட்டிருக்கிற.
என்ன சாமி?
கிழங்கு கிழங்கு உன்னை கூப்பிட்ட நீ வந்தியா?
கிழங்கு கூப்பிட்டீங்க சாமி, எனக்கு உடம்பு முடியல, நான் என் மாமியார் அமுச்சு வச்சேன் சாமி.
உங்க மாமியா வந்து கிழங்கு எடுத்தா, உங்க மாமியா வரும்போது கிழங்கு நல்லா விலைக்கு போயிட்டு இருந்தது.
அப்புறம் என்ன சாமி? சரி சாமி.
கிழங்கு புடுங்கி முழிச்சாலோ இல்லையோ, அதுலயும் எனக்கு நட்டமா போச்சு.
ஆ, நட்டமா போயிடுச்சா உங்களுக்கு?
ஆமா.
சரி சாமி.
நடுத்தோட்டத்துல என்ன போட்டிருக்கிற?
என்ன போட்டிருக்கீங்க சாமி?
கொட்டை போட்டிருக்க.
என்ன கொட்டை?
கடலை கொட்டை.
அப்படி தெளிவா சொல்லுங்க சாமி.
கொட்டை முத்திருச்சுன்னு உன்னை கூப்பிட்டு நீ வந்தியா?
முத்திருச்சா? கூப்பிட்டீங்க சாமி, அதுக்கு நான் என் மாமியாரை தான் சாமி அமுச்சு வச்சேன்.
அதுக்கு உங்க மாமியா தான் வந்தா. எனக்கு அதுலயும் நட்டமா போச்சு.
அதுலயும் நட்டமா இருக்குதா?
கிழக்கால தோட்டத்துல என்ன போட்டிருக்கிற?
என்ன போட்டிருக்கீங்க சாமி?
ஆமணக்கு கொட்டை முத்து.
யாரனக்க? அப்படி தெளிவா சொல்லுங்க சாமி.
அதுக்கு நீ வரல.
வரல சாமி.
ஒரு நாள் வந்து சாமி சாமி நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க, என் புருஷன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறேன், ஏதாவது செய்யவும் மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து கண்ணை கசிக்கிட்டு இல்ல.
அவ்வு சாமி. ஆமா சாமி. அவ்வு சாமி.
நான் மிளகாயில செய்யற உள்ள நான் சொன்னா இல்லையா?
ஐயோ சாமி, மிளகாயில செஞ்சீங்கன்னா எரியும் சாமி.
அட மிளகாயை கொண்டு போய் போட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சு உனக்கு ஏதாவது பண்றேன்னு சொன்னா இல்லையா?
அவ்வு சாமி, அவ்வு சாமி.
நீ அதுக்கும் வரல.
ஆமா சாமி.
அப்புறம் நான் என்ன பண்றது?
என்ன பண்றது? ஏ சாமி நீ
ரெண்டு தோட்டத்துல மோட்டர் வச்சு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ
அந்த கிழக்கால தோட்டத்துல மட்டும் பறி வச்சு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க சாமி.
உன் புருஷன்கிட்ட 1.25 ரூபா காசு கொடுத்து 1.25 தோல் வாங்கிட்டு கூட சின்னான்னு சொன்னனே படுவா.
எவ்வளோ? சரிங்க சாமி. ஆ யாரு? வேற ஆளை பாருங்க சாமி, வேற ஆளை பாருங்க சாமி.
ஏன் சம்பளம் வேணா காலையில 500 ரூபா கம்மியா வாங்கிக்கலாம்.
ஆஹா, வேண்டாம் சாமி, வேற ஆளை பாருங்க சாமி.
ஆனா உன் புருஷனை சொல்றோம்ல, தெளிவா தான் நான் சொல்றேன்.
அப்படி தெளிவா சொல்லுங்க சாமி. ஆ சொல்லுங்க.
உன் புருஷன் எங்க?
என் புருஷனையா?
ஆமா.
என் புருஷனே சாமி தேடி வந்தீங்க?
அம்மு
அட ஏன் சாமி, அந்த சின்னாம்பையில தான் சாமி காத்தால இருந்து நான் தேடிட்டு இருக்கேன்.
நீ காத்தாலும் தேடுறியா?
ஆபு சாமி.
நானும் 3 நாளா தேடிட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறேன்.
ஏ சாமி, நீங்க தானே சாமி முத முத எங்க ஆத்தா கிட்ட வந்தீங்க.
ஆமா.
அட பொண்ணு கேட்டு நீங்க தானே சாமி வந்தீங்க.
பொண்ணு கேட்க முத முத நான் தான் வந்தேன்.
அபுசாமி.
என்னை பார்த்ததை உங்க அம்மா மேல இருந்து கீழே வரல பார்த்துட்டு ஊஹுன்றுச்சு.
ஆ அபுசாமி.
அதுக்கப்புறம் ஒரு 10-30 பேர்த்த கூட்டிக்கிட்டு டெம்போ எடுத்துக்கிட்டு வந்தேன்.
அபுசாமி.
எதுக்கு?
பொண்ணு கேட்க பெட்டிக்காரர் முன்னால உட்கார வச்சு இந்த
ஓஹோ, இது அண்ணா பண்ணைக்கரை, ஒரே நிமிஷம் பண்ணைக்கரை. அண்ணா என்னண்ணே?
ஏன் இத்தனை சாமி போடுற? சுத்தி நான் சாமி போடணுமா காலைல?
அண்ணா இது கதை.
கதை சாமி போடாத, ஏங்கன்னு சொல்லு. சாமி சாமினா சுற்றி என்னை சாமி போட சொல்ல நாளைக்கு காலைல. நான் சாமி அடங்கி போடணுமா எல்லாத்துக்கும்?
அண்ணே இந்த கதையிலே சாமின்னு தான் வரும். அந்த பிள்ளை மாதிரின்னு சொல்லி
சாமி போடக்கூடாது, நீ சாமி போட சுற்றி நான் சாமி போடணுமா காலைல? நான் இத்தனை சாமி போடுற,
ஏங்க நான் இது கதைங்க, நீங்க எதுக்கு உண்மையா இது பண்றீங்க?
சாமி போடாத, ஏங்கன்னு சொல்லு.
அவர் நாடகம் பார்த்ததுல போல, அந்த மதுரை நாடகம் பார்த்ததுல போல, அதனால
வாங்க சாமினா சுற்றி என்னை சாமி போட சொல்ல நாளைக்கு காலைல.
பார்த்துருந்தா தாங்க உங்களுக்கு தெரியும். நீங்க பாட்டுக்கு மூளை மூளைக்கு வந்து ஏதோ ஒண்ணு சொன்னா என்னங்க பண்றது?
நான் போடுறப்போ சாமி காலைல சுற்றி ஜாதிக்காரங்க நான் சாமி போடணுமா?
அண்ணே அந்த சாமி வேற, இந்த சாமி வேற.
ஏங்க இது நாடகம், இது நாடகம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்
நாடகத்தில் இப்படித்தான் வரும்.
வராது. நீ ஏன் சாமி போற? ஆயிரத்து சாமி
அண்ணே நாடகத்துல இப்படிதான் வரும், இஷ்டமா பாருங்க, விட்டுருங்க.
நீ சாமி போடாத.
சாமி தானே போடக்கூடாது, போங்க. ஆ பேசுங்க.
நீங்க அண்ணனை கூப்பிடு, இனிமேல் நம்ம கதையை மாத்திரலாம்.
ஆ
இந்த ஆயிரத்து சாமி
இது என்ன மதுரை வீரன் நாடகம் தானே இது?
சரி பேசுங்க பேசுங்க, சரி விடுங்க. ஆ
அதனால பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சா உனக்கு அதுலதான் குறையா இல்ல எதுலதான் குறையா?
ம்.
எனக்கு இதுலதான் குறை.
எனக்கு எதுல தாங்க குறை?
எது?
நீங்க தானே பார்த்து எனக்கு கண்ணாலம் கட்டி வச்சீங்க.
ஆமா.
ஒரு நாளான நாள்ல நான் நல்லா இருக்கனா இல்லையான்னு என்னை வந்து பார்த்துட்டு போனீங்களா நீங்க?
ஏன் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆமா.
சரி நல்லாதான் பொழைக்கிறீங்களோ நினைமாட்டு இருந்தேன்.
அந்த சின்ன பையன் என்னை என்ன நான் கொடுமை பண்ணி வைக்கிறான்னு கேக்குறீங்களா நீங்க?
என்ன பண்ற அப்படி?
எங்க வீட்டுக்காரன் மாதிகன் சங்கதி எல்லாமே சுத்த மோசம். எங்க வீட்டுக்காரன் மாதிகன் சங்கதி எல்லாமே சுத்த மோசம். அத ஊருல சொல்லலாச்சும், அதை இத்தனை பேத்துக்கு முன்னாடி சொன்னா என்னதான் பரிகாசம்? நான் சின்ன வயசுல வாக்கப்பட்ட எனக்கு சரியா வயசு 16. ஏங்க சொல்லுங்க.
ஏப்புல செல்லி, சின்ன வயசுல வாக்கப்பட்டு வரும்போது வயசு சரியா 16.
ஆமாங்க.
உன்னை நான் எப்ப பார்த்தா தெரியுமா?
எப்ப பாத்தீங்க?
15க்கு கீழேயும் 14க்கு மேலேயும் உன்னை நான் நடுவுதான் புள்ள பார்த்தேன்.
ஆ ஆ நடுவுலையா பாத்தீங்க? ம். இன்னும் என்னென்ன கொடுமை பண்றான்னு கேக்குறீங்களா?
அப்படி என்னதான் பண்ற?
சொல்ல சொல்ல திங்க மாட்டேன் என் புருஷன் சாமி. சொல்ல சொல்ல திங்க மாட்டேன் என் புருஷன் சாமி. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் என் புருஷன் சாமி. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் என் புருஷன் சாமி. மிரி மிரி கல் குடிப்பா என் புருஷன் சாமி. மிரி மிரி கல் குடிப்பா என் புருஷன் சாமி. கம்ம சோறு திங்க மாட்டேன் என் புருஷன் சாமி. கம்ம சோறு திங்க மாட்டேன் என் புருஷன் சாமி. ஏங்க ஒரு வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து காசு பணத்தை கொடுத்தாதானே நானும் சோறு பொங்கி போட முடியும்.
ஆமா, வாய்க்கு ருசி ஆக்கி போடலாம்.
பாவி பையன் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கிறேன்.
வீட்டிலே இருந்துகிட்டு ஆக்க அரிக்க திங்க, ஆக்க அரிக்க திங்க.
அதேதான், இதே வேலையா தான் திரியிறேன்.
சரி,
ஒரு நாள் வராத புருஷன் வந்துட்டான்னு சொல்லி, பேசாத புருஷன் பேசிட்டான்னு சொல்லி,
10-12 வருஷம் பேசாத புருஷன் பேசிட்டேன், உனக்கு அப்படியே புரு புருன்னு இருந்திருக்குமே.
ஆமாங்க பேசிட்டான்னு சொல்லி எனக்கு தான் எப்ப எப்பன்னு இருக்குது.
ஆமா, குஞ்சு நசுக்குனா புருஷன் செத்து போவேன்.
நானும் குஞ்ச நசுக்கணுங்க. ஆனா அது இல்லைங்க, கோழி குஞ்ச நசுக்கணுங்க.
கோழி குஞ்சா?
கோழி அடிச்சு குழம்பு வச்சு சோறாக்கி வச்சிருந்தனுங்க.
சரி.
அடியே புள்ள செல்லி இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு போன பாவி பையதாங்க வரவே இல்லைங்க. நானும் வாசலை பார்க்க மணியை பார்க்க, வாசலை பார்க்க மணியை பார்க்க, என் அட கடிகாரத்தங்க.
எந்த மணிமா?
நான் கூட புல்லட்டு மணியா என்னமோ நினைச்சேன்.
என் புருஷன் எப்ப வருவாரு, நான் எப்ப போடலாம், அட எப்ப வருவாரு, சோத்தை எப்ப போடலாம் அப்படின்னு வாசலை பார்த்து திறந்து வச்சுட்டே உட்காந்துருந்தனுங்க.
எதை அப்படி சொல்லு. ஏன் நாய் நரிகளை பூந்துருப்புல?
அட கதவை திறந்து வச்சுட்டே உட்காந்துருந்தனுங்க.
அதவா?
அப்புறம் மணியை பார்த்தனுங்க, 11 மணி ஆயிடுச்சுங்க.
சரி, என்ன மின்னல் மணியா?
கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும்னு சொல்லிட்டு, அட அது இல்லைங்க,
ஏய்,
ஏன்டா கேக்குற?
கை என்ன காமிக்குது? கண்ட கண்ட
கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும்னு சொல்லி கதவை அடைச்சு போட்டு படுத்துட்டேனுங்க. இந்த ரெண்டு முள்ளு ஒண்ணு சேரும்ல, அவங்க அந்த நேரத்துக்கு வந்தாங்க அந்த பாவி பையன்.
12 மணி.
வந்து விட்டு அடியே புள்ள செல்லி திறக்கிறியா கிழிக்கட்டுமா?
ஏ புள்ள செல்லி, போதையில் அவனுக்கு கதவு சீல துணியாட்ட தெரிஞ்சிருக்க மாட்டிருக்குது.
ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் தூக்க கலக்கத்துல எந்திரிச்சு கதவை திறக்கிறதுக்குள்ள பாருங்க, அந்த பாவி பையன் ஒரே இடி இடிச்சு கதவை புட்டு புட்டானுங்க.
கதவு புண்டு போச்சு.
நல்லா இருக்கும்போது நல்ல கதவு, புண்டு போனா புண்டு போன கதவு.
கதவு புண்டு போன கதவு. ஆமா, கீழே கதவு.
நான் கீழே, எனக்கு மேல கதவு, கதவுக்கு மேல என் புருஷன்.
ஏ சிவா, அந்த கதவாத்தான் இருக்கப்படாதா?
ஓய், என்ன மரக்கட்டையாவா?
இத கொஞ்ச நேரம் ஆசை தீர்த்திருப்பனே.
அடச்சி,
என்ன ஒரு அல்பாச. அப்புறம் பாருங்க, நானும் என் புருஷனும் ஆளும் பேருமா எந்திரிச்சு கதவை தூக்கி குண்டில மாட்டிட்டேங்க.
எந்த குண்டியில?
அட கொண்டில மாட்டிட்டேங்க.
கொண்டிலையா?
அப்புறம் என் புருஷன் என்கிட்ட வந்து அடியே புள்ள போடு அப்படின்னாருங்க.
எதை போட்டியா?
ஆனா சோத்த தாங்க. போட்டேன் போட்டேன்.
போட்டிருப்ப போட்டிருப்ப.
நானும் எடுத்து வச்சேனா, நான் தான் எப்ப எப்பன்னு இருக்கிறேனே.
நான் மட்டும் நீ தான் புரு புரு புருன்னு அழுகிறியா அப்புறம்.
நானும் போட்டேனா, அவரு சாப்பிட்டாரா. அப்புறம் அடியே புள்ள செல்லி அந்த பாய் எடுத்து போடுன்னாருங்க.
ஏ இப்பதான் கதை சூடு பிடிக்குது.
நானும் போட்டேனா,
நீ போட்டிருப்ப போட்டையா?
இப்பதே நாடகம் நல்லா இருக்கு.
போட்டேங்க.
போட்டிருப்ப போட்டிருப்ப.
பாய் எடுத்து போட்டு காலுக்கு ஒரு தலகாணி, தலைக்கு ஒரு தலகாணி வச்சேனா.
பண்ணையக்கார இப்பதான் நாடகம் சூப்பரா இருக்கு.
ஆமாடோ.
போட்டனா?
போட்டியா?
போட்டேங்க.
போட்டிருப்ப போட்டிருப்ப.
போட்டிருப்பேன்.
நீ தான் புரு புருன்னு அலையிறிய.
எங்க வீட்டுல கரண்ட் இல்ல.
உங்க வீட்டுல கரண்ட் இல்லையா?
ஆமாங்க, எங்க வீட்டுல கரண்ட் இல்லைங்க.
ஏன்? ஓ, சிமிலி விளக்கு, சீமண்ட விளக்கு.
சிமிலி விளக்கு தான். விளக்கு வேற எரிஞ்சா நமக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கும்ல.
ஆமா,
அந்த விளக்கு இருந்தா அப்படி இருக்கு.
இங்க இருந்திருக்குமா விளக்கு?
ஆமாங்க. என் புருஷன் என்கிட்ட வந்து, ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க,
என்னை வா. ஐயோ,
ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க,
என்னத்தானா? ஐயோ, நீ வந்து நக்கிற பாரு.
ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க,
ஒரு இரு வந்து நக்கிற பாரு.
ஹே அட சீக்கிரம் வா, அட ஒன்னத்தான், அட வானக்க, ஹே
ராமதாஸ் மச்சான், இன்னைக்கு நான் குளிக்காம வேற வந்துட்டேன்.
ஏய்
குளிக்கா சென்று அடிச்சுக்கலாம்.
ஏய், குளிக்கல செண்டு செண்டு அடிச்சுக்க.
ஹே
சீக்கிரம்
அட ஒன்னத்தான்,
உண்ட முட்டா வச்சாடு.
ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க, ஹே
ஆஹா, ராத்திரி நேரத்து பூஞ்சையில்
ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க, ஹே அட வா,
பண்ணைக்கார இவ்வளவு லேட் ஆகுன்னா வேற ஆள் மாதிரி தள்ளிட்டு போயிருவாங்க பாத்துக்க.
ஹே அட ஒன்னத்தான், அட வானக்க, நேரமாயிடுச்சு, அட வா, ஹே.
வேற ஆள் வரமாட்டாங்க. இதுக்கு மேல வரலீன்னா பண்ணாடி மோசம்னு நினைப்ப நீ.
அல்ல காஞ்ச மாடு கம்பளம் ஏறதாட்டம்.
பாத்தியா பண்ணைக்கார பண்ண சேட்டையை பாத்தியா?
பண்ணைக்காரருக்கு இருக்க கொழுப்பை பார்த்தீங்களா? என்கிட்ட ஏறிட்டு வர்றத பண்ணைக்காரரு
வாடி மகனே வா வெளியே.
பாடுவா.
நீனு எப்ப எப்பந்தான் இருக்கிற.
அடி சாத்து.
ஏங்க போய் போய் ஒரு மாதிக பிள்ளைகிட்ட அப்படி வர்றீங்களே.
ஏன் பிள்ளை, நீதான் வானக்க வானக்கன்னு சொன்ன நான் ஒத்துக்க.
அட உங்களை இல்லைங்க, என் புருஷன் என்னை அப்படி கூப்பிட்டு அந்த விளக்கு அமர்த்த சொன்னாரு.
பின்ன புருஷன் உன்னை கூப்பிட்டு வந்து சொன்னானா?
அவங்க
இந்த கதை சரியில்லை, கதையை மாத்து.
ஓஹோ,
ஆஹா, நானும் அந்த விளக்கு அமர்த்தினா அமர்த்தி விட்டு பாருங்க, அவன் அங்கிட்டு கவுந்துருச்சு தூங்கிட்டேன், நான் இங்கிட்டு படுத்து தூங்கிட்டேன்.
இதுக்குத்தான் இந்த சீன் விட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஏங்க என் மாமியா ஒரு புழு பூச்சி இல்லைன்னு என்னைய பேசவும் தண்டம்னு பேசுறா.
மாமியா உன்னைய புழு பூச்சி இல்லைன்னு என்னை மாதிரி விகரமான ஆளுகிட்ட நீ கேட்கணும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, சொல்லுங்க கேப்போம்.
புழு பூச்சி தானே உனக்கு இல்ல?
ஆமாங்க.
உன்னை மல்லாக்க படுக்க போட்டு மல்லாக்க படுக்க போட்டு வயிற்ற டர்ன்னு கிழிச்சு ஒரு கூட எறும்பு சாணியை வயிற்றுக்குள்ள துணிச்சு சங்கிலி மூட்டு போட்டு 3 நாள் குப்புற படுக்க வச்சு 4ஆம் நாள் மல்லாக்க போட்டு சங்கிலி மூட்டை பிரிச்சு பார்த்தா பூச்சியும் உண்டு புழுவும் உண்டு.
எது? ஆ சரி. ஆ ம் ம் ம். அட அது இல்லைங்க, புள்ள குட்டி இல்லைன்னு பேசுறாங்க.
அப்புறம் புள்ள குட்டி இல்லையா?
ஏங்க?
நான் மேற்கு தோட்டத்துல கரும்பு காட்டுல படுத்திருந்தேனே, நீ வந்திருக்கலாம்ல.
ஐயோ நான் வந்தேங்க. நான் வார வீசுல நீங்க நாயை போட்டே படுத்திருந்தீங்க.
காவலுக்கு போட்டு படுத்திருந்த புள்ள.
அதத்தாங்க, எனக்கு தான் நாயினா பயமாச்சே, அதனால வரலங்க.
ஆமா சரி.
ஏங்க நான் உள்ள படுத்தா அவன் வெளியே படுக்கிறேன், அவன் வெளியே படுத்தா நான் உள்ள படுக்கிறேன்.
வெளியில
இப்படி இருந்தா எங்கிட்டு புள்ள பிறக்கும்?
புள்ள பிறக்காது.
அது மட்டும் இல்லைங்க, அட இந்த வாப்புட்டி வச்சிருக்கானுங்க.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் மண்ணு திங்காம போடுவாங்களா? அதான்.
அட அது இல்லைங்க, இந்த வட்டப்பொட்டுக்காரி, இந்த கோணக்குண்டிக்காரி, இந்த தொர்ரி போச்சுக்காரி, இந்த ஆறுக்காரி கூட வச்சிருக்காரு.
ஆமா. ஆமா. ஐயோ
இந்தம்மா என்னைய பார்த்து சொல்ற பாரு நீ.
ஏங்க நீங்க கூட ஒரு மாசம் வச்சிருந்தீங்களே.
ஆமா,
அட வேலைக்கு வச்சிருந்தீங்களே.
பண்ண வேலைக்கு வச்சிருந்த
அட அப்பாட்டி வச்சிருக்கிறானுங்க.
அப்பாட்டி வச்சிருக்கிறியா?
ஆமாங்க சாமி.
செல்லி, நீ பயப்படாத, நீ பயப்படாத,
ஆ நான் பாயெல்லாம் போட மாட்டேனுங்க,
சாக்க போடு.
நீ பயப்படாத. உன் புருஷ வரட்டு, உன்னை அவருக்குன்னு இல்லைன்னா நான் இருக்கணும்.
பயப்படல. ஆ சரி, நீங்க இருக்கணும்.
நீங்க எதுக்கு?
இந்த வழக்கை தீர்த்து வைக்கிறதுக்கு
அதுக்கு நான் இருக்கேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாப்புல.
சரி.
சில்லி
150.
ஏத்திட்டாங்களா?
ஏங்க கூப்பிட்டீங்க?
150.
இந்த வர்ற அவசரத்துல வெத்தலை வாக்க பையன் மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி.
கொஞ்சம் காம்பு இருந்தா கொடுக்கல உங்ககிட்ட இல்லையா?
காம்பு ஏன்ட்டு இல்லைங்க. இல்ல இல்ல.
பண்ணையக்காரே, எங்க அம்மா, எங்க வீட்டுல எங்க அம்மா கிட்ட காம்பு இருக்கு வேணுமா?
ஐயோ உங்க அம்மாய் காம்பெல்லாம் வேண்டாம் சாமி, அதெல்லாம் ஒத்தா.
ஆஹா.
செல்லி சரி, காம்பு இல்லாட்டி போகுது, அந்த சுண்ணாம்பு டப்பாவை காட்டு ஒரு வழி வலிச்சுக்கிறேன்.
ஆ ஆ. என்கிட்ட இல்லைங்க, எங்க அப்பத்தாவோட சுண்ணாம்பு டப்பா வேணா இருக்கு, நல்லா சுருன்னு இருக்கும், வாங்கி தரேன் போறீங்களா?
அப்பத்தாவதா?
ஆமாங்க.
வேண்டாம் சாமி, ஆண் இருக்கு
ஏங்க வேண்டாமா?
ஐயோ
அப்ப நான் வரட்டுங்களா?
அதுக்கெல்லாம். செல்லி, 3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சாமி எனக்கு அது மேல ஆசையா இருக்குன்னு சொன்னீல்ல, புளிச்சக்கீரை நாளைக்கு மத்தியானம் 12 1 மணிக்கு மேல மேற்கு தோட்டத்துல சோளக்காட்டுல சோளம் பேசிட்டு இருப்பேன்.
ஆ ஆமாங்க. எது மேல? ஆமாங்க. ஆ ஆ சரிங்க. ஆ சரி.
நீ வந்தேன்னா உன்னை நினைக்க ஒரு உரு உருகும், உன்னை நினைக்க ஒரு உரு உருகும், நினைக்க
ஆ ஆஹா. ஆ ம். ஏங்க மட்டை மதியானம் அந்த மொட்டை வெயில்ல என்னை நினைச்சு உருவுனீங்கன்னா புண்ணா போயிருங்க.
உன்னை நினைச்சா குளு குளு குளுன்னு இருக்கு.
சரி, நாளைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. அப்ப நானு வரட்டுங்களா?
போயிட்டு வா, போயிட்டு வா. வெட்டிக்கார ராமதாசி வச்சா எலிசாதி பிள்ளையார் தான் நல்லா லட்டு லட்டாட்டம்.
ஏய் பண்ணையக்காரரே, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மணிக்கு உனக்கு மந்தியில கூட்டம்.
ஓய், என்ன கோயில் நோம்பி சாட்டுறீங்களா?
இல்லப்பா, செல்லிப்புள்ளி நல்லா கட்டி பிடிச்சி காலில் விழுந்து இல்ல, அதனால கூட்டம் போட்டு உன்னை ஒத்த வீடு கட்டுறது.
ஆமா. டேய் தம்பி சிவா, நடு சாம 12 மணிக்கு மேல உங்க அம்மால போய் எழுப்புவேன்.
ஓய்.
ஒண்ணு கடிச்சு ஒண்ணுக்கு வந்துருச்சுன்னா அந்த நாதர் மட்டும் எந்திரிக்க மாட்டா.
ஓஹோ. சரி.
எந்திரிச்சா பாப்பேன், இல்லைன்னா அப்படி கட்டலோட தூக்கிட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி போட்டுட்டு ஒண்ணு கூட்டிட்டு தூக்கிட்டு வந்து உள்ள போட்டு படுத்துக்குவேன்.
ஆ ஆ ஆ.
எனக்கு ஒத்த வீடுல வேண்டாம்.
அப்புறம் சரி.
அந்த பக்கம் வந்து சிவா வீடு, இந்த பக்கம் வந்து அர்ஜுனன் வீடு, நடுவு முருகேசு வீடு.
ஆ. ஐயோ, கிழிஞ்சா அப்படிதான் இருக்கும். நீ போ.
தம்பி சிவா, இந்த செல்லி பிள்ளைக்கு சின்னாம்பையில நம்ம தான் பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ஆமா.
இந்த சின்னாம்பை இப்படி பண்ணிட்டு திரியிறானே, அவ வரட்டு, ஒன்னு அவ இருக்கணும், நம்ம 4-5 பேர் இருக்கணும்.
ஆ. வரட்டும். இல்லைன்னா நான் இருக்கணும்.
இந்த வழக்கை தீர்த்து வைக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
சின்னாம்பையில கூப்பிட்டுலாமா?
கூப்பிட்டு விடு.
டே சின்ன வாடா வெளியே, ஒண்ணு 7.5 கழட்டுக்கு 7.5 முக்கால் கழட்டு கழட்டுறேன்.
தல்லே தல்லே.